இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே. இன்று சீர்மரபினருக்காக கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக போராடி கொண்டு வரக்கூடிய திரு DNT மாரிமுத்து அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சமீபத்தில் முதல்வர் அவர்கள் DNT சான்றிதழ் ஒன்றாகவே வழங்கப்படும், அதாவது DNC DNT இரண்டுக்கும் ஒரே சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பு அந்த மக்களின் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறதா? இந்த அறிவிப்பு அரசாங்கம் உண்மையிலேயே மக்களின் மீது அக்கறையோடு செயல்படுத்தப்படுகிறதா, இல்லை இது ஒரு வெற்று அறிவிப்பா? இப்படி பல விஷயங்களை வந்து கேள்விகள் எழும்புகிறது. இது தொடர்பான பல்வேறு விளக்கங்களை தருவதற்காக ஐயா திரு DNT Marimuthu அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் ஐயா, இனிய தமிழ் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்துல ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சதை பாத்தீங்க, அது தேர்தலை முன்னிட்டான அறிவிப்பா பாக்குறீங்களா இல்ல எப்படி?
ஆமா. ம்.
ஏன்னா கடந்த இருபது வருடங்கள் முப்பது வருடங்களா இந்த விஷயங்களை போராடிட்டு இருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த?
ம். இப்ப இது ஒரு நம்ம முதலமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே போன எலெக்ஷன்ல வந்து எலெக்ஷன் முடிவுல வந்து இந்த பிர- இதே மாதிரி பிரச்சனை கிளம்புச்சு. அப்ப அந்த DNC DNT ரெண்டு சர்டிஃபிகேட் இல்லை. சிங்கிளா வந்து DNC ஒரு சர்டிஃபிகேட் தான் இருந்துச்சு. அப்ப நாங்க DNT வேணும், DNC டிஎன்டியா மாத்தணும்னு சொல்லி கேட்டுக்கும் போது இவரா வாழ்ந்த வந்து சொல்லி நான் வந்தோன்னே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி இதுவும் போயிடும் அப்படின்னு நாங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனால இது வந்து அவர் முதலமைச்சர் சொன்ன மாதிரி சிங்கிள் சர்டிஃபிகேட்டா DNT கொடுத்தா தான் எங்க மக்கள் மத்தியில இதுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
இல்ல இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா டிஎன்சினா என்ன, டிஎன்டினா என்ன, இந்த ஒரு கேள்வி வந்து பொதுமக்களின் மத்தியில் இருக்கிறது.
ம் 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 ஆ
DNT அந்த மக்களுக்கு அவங்களுக்கு தெரியுது, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கே கூட தெரியல.
ம் உங்களுக்கு தெரியல. கரெக்ட் நீங்க சொல்றது.
இந்த டிஎன்டினா என்ன, டிஎன்சினா என்ன அப்படின்றது கொஞ்சம் மக்களுக்கு விளக்கணும்.
இன்னைக்கு தேதிக்கு வந்து தமிழக அரசு DNT அறுபத்தெட்டு, மொத்தம் டிஎன்டில வந்து அறுபத்தெட்டு ஜாதிகள் இருக்கு. DNT அறுபத்தெட்டு ஜாதியில பெரிய ஜாதி முக்குலத்தோர்ல ரெண்டு ரெண்டு ஜாதி வருது, கள்ளரும் மறவரும். இது போக போயர் வளையர் இந்த மாதிரி அறுபத்தெட்டு சாதி இருக்கு.
வேப்பூர் பறையர்கள் கூட இதுல வருவாங்க இல்லையா?
வேப்பூர் பறையர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும் வேப்பூர் பறையர் கூட தான் இருந்தாங்க. ஆக அன்னைக்கு தேதியில வந்து எழுபது ஜாதி இருந்துச்சு. எழுபது ஜாதியில ரெண்டு ஜாதி வந்து அரிஜன் நோக்க சந்தி ஜாதி. அது ரெண்டாவது பெண்டிங் கமிஷனுக்கு பின்னாடி அது ரெண்டையுமே நேரடியாக கொண்டு போய் அரிஜன் லிஸ்ட்டை சேர்த்துட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு தேதியில வந்து அறுபத்தெட்டு ஜாதி தான் இருக்கு. இதுலயும் இந்த ஜாதியில துறவர்னு ஒரு ஜாதி இருக்கு. அதுல இருபத்தி நான்கு வகை குறவர் இருக்காங்க. அந்த குறவருக்கும் அவங்க எல்லா
இப்ப நீங்க இந்த குறிப்பிடக்கூடிய குறவர்கள்ன்றது நரி குறவர்களா அல்லது தமிழ் மரபு குறவர் குறவர்கள்?
இல்ல, இது தமிழ் மரபு, தமிழ் இப்ப இன்னைக்கு இருக்கிற தமிழ் மரபு குறவர் தான். இதுல தெலுங்கு மரபு குறவர் இருந்தாங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம். ஆனா மீதி இருக்கிற தமிழ் நரிக்குறவருக்கும் சம்பந்தம் இல்லை.
இப்ப சமீபத்துல பாஜக அரசு குறவர்களை பழங்குடியினர் பட்டியல சேர்த்திருக்கிறதா அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, சேர்த்துருக்கு. ம்.
அந்த அறிவிப்பை வந்து வரவேற்கக்கூடியதா பாக்குறீங்களா இல்ல
ஆமா, அது வந்து அந்த நரிக்குறவர்கள் வந்து வந்து ராஜஸ்தான், குஜராத் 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 மகாராஷ்டிரா பார்டர்ல இருந்து இந்தியா பூரா எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க.
மகாராஷ்டிரா?
அது தமிழ்நாடு வந்திருக்காங்க. அவங்க வந்து நரிக்குறவர்கள். அவங்களுக்கும் இந்த குறவர்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்ல இப்ப அந்த அந்த பிரச்சனை தான் தமிழ் பழங்குடியான குறவர்களுடைய சலுகைகளை வந்து நிறைய குறவர்களை அபகரித்து அபகரித்துக் கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
ஏன்? ஆ. ம். இல்லை இல்லை, அது ம் ம்
இப்ப குறவர்கள் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்கன்னா அதுக்கு மறுநாள் பார்த்தா நிறைய குறவர்கள் வீட்டுக்கு போய் முதல்வர் உட்கார்ந்திருக்காரு, அவர்களுக்கு சலுகை செய்வதா செய்திகள் பரப்பப்படுகிறது.
ஆமா. ம். இதுல இருந்து உங்களுக்கு நான் உங்க ஒண்ணு இந்த பொதுமக்களுக்கும் உங்களுக்கு சில என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்குமே இந்த டிஎன்டில இருக்க சாதிகளை பற்றியே சரியா தெரியலன்னு அர்த்தம்.
தெரியல.
இது முதல்வரை பத்தி நம்ம சொல்லக்கூடாது, அரசியலை பத்தி சொல்ல தெரியல.
சரி, இப்ப நீங்க சமுதாய சமுதாயத்துல இருக்கக்கூடிய உங்களை மாதிரியான பெரியவர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏன் அதை எடுத்து சொல்றது இல்லை?
நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம்.
அது
இதை பத்தி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இன்னைக்கு தேதியில இந்த டிஎன்டி மக்கள் எப்படின்னா நாலு வகையான சர்டிஃபிகேட் நாங்க வாங்குறோம். ஒரே சாதி நாலு லிஸ்ட். உதாரணமா போ இதுல வந்து போயர்னு ஒரு சாதி இருக்கு. இந்த போயருங்கிறது ஒரு பெரிய ஜாதி. அவங்க தான் அந்த பில்டிங் எல்லாம் கட்டுறவங்க. அந்த போயர் பாத்தீங்கன்னா அவங்க பிசிலையும் வர்றாங்க. கவர்மெண்ட் லிஸ்ட்ல பிசிலையும் இருக்கு, எம்பிசிலையும் இருக்கு, டிஎன்சியும் இருக்கு, டிஎன்டி இருக்கு. எந்த சர்டிஃபிகேட் அவங்க வாங்குவாங்க? இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள்ல எல்லாமே இருக்காங்களா?
இப்ப ஓபிசிலே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு ஜாதிகள் இருக்கிறாங்க. ஓபிசி வந்து இருநூறு ஜாதிகள் இருக்காங்க.
ஆமா, ஓபிசி அமைப்பில் இருக்காங்க. ஆமா,
இப்ப இந்த டிஎன்டி பிரிவை சார்ந்தவர்கள் வந்து ஓபிசில வருவீங்களா அல்லது பிசி எம்பிசில? இதான் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் பிசில வரீங்க, சாரி எம்பிசில வரீங்க.
இல்ல எம்பிசி வர்றோம்,
தேசத்தை பொறுத்த வரைக்கும் நாடு அளவுல போறவங்க ஓபிசில வரீங்க. இதுல இதுல ஒரு குழப்பங்கள் இருக்குது இல்லையா?
ஓபிசி வர்றோம். அதெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இன்னைக்கு தேதியில குழப்பம் இல்லை. இன்னைக்கு தேதியில வந்து ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் எங்களுக்கு வந்து எம்பிசி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்பிசின்னு ஒன்று உருவாக்கணும். உடனே அவங்க தனியாக வந்து மொத்தம் எம்பிசியில் வந்து நாற்பத்தோரு ஜாதி பிரிச்சிருக்காங்க. அந்த நாற்பத்தோரு ஜாதியில நாற்பத்தோரு ஜாதி பிளஸ் இந்த டிஎன்டி ஜாதி சேர்த்தாங்க. ஆக இதெல்லாம் ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்க அறுபத்தெட்டு டிஎன்டி ஜாதின்னு எம்பிசி லிஸ்டாக இருக்கும். ஆனால் அந்த டிஎன்டி ஜாதிங்கிறது என்னன்னு ஒரு பெரிய அதில் பெரிய குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிஎன்டி ஜாதிங்கிறது குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் அவங்க டிஎன்டி. வேற மாவட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அவங்க வேற மாவட்டத்துனா பிசி. எண்பத்தி
அதாவது அதை கொஞ்சம் குறிப்பா சொல்லுங்களேன். இப்ப மறவர்கள் குறிப்பிடுறீங்க, மதுரை மாவட்ட மறவர்கள் டிஎன்சில வருவாங்களா?
ஆமா இல்ல அதுல மதுரை மாவட்டத்துல வந்து ஆப்பநாடு கொண்டை மட்டம் மறவர்னா தான் டிஎன்சி வருவோம்.
சரி,
வேற மறவர் சொன்னாங்கன்னா பிசி தான் வரணும்.
ஆனா அவங்க ஜாதி வந்து ஒரே ஜாதி தான். ஆனா அவங்க இருந்த இருப்பிடத்தை பொறுத்து அந்த டிஎன்சி டிஎன்டி மாறுது.
ஒரே ஜாதி தான் இருக்க பிறகு. ஆமா, அது அந்த காலத்துல வந்து இதுக்கு நிறைய இதெல்லாம் வந்து நான் நீங்க சொல்றதுக்கு கொஞ்சம் விளக்கமாவே சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இது எப்படி ஆச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து அன்னைக்கு இருந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி விட்டு தமிழ்நாட்டில் இந்தியாவில இருந்த போர் வீரர்கள்லாம் போராடினாங்க. அந்த போராட்டத்தின் முடிவுல வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியா விட்டு போயிடுச்சு. பிரிட்டிஷ் அரசு நேரடியா உள்ள வந்து அது வந்து இந்த போராட்டத்தை சிப்பாய் கலவரம் சொல்லி ஏன் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த மக்களை ஒடுக்கிறதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டாந்துச்சு. அந்த சட்டத்துக்கு பேரு criminal tribes act act criminal பழங்குடி சட்டம் சட்டத்தை கொண்டாந்து அதுல வந்து ரொம்ப கடுமையா நம்ம புறத்தையும் அவங்க வந்து இந்த சட்டத்துல போட்டு ஒடுக்குதான் பண்ணாங்களே, அவங்களுக்கு என்ன வாழ்க்கை வர முடியும் அவங்க நினைக்கல. அதோட ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த சட்டத்தை போட்டு செயல்பட்ட கூட செயல்படுவாங்க, பட்டவங்க இன்னும் படுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு யூகத்துல போட்டு எல்லாத்தையும் இந்தியா பூரா கொண்டாடணும்னு கொண்டு வந்தாங்க.
ஆங்கில அரசுக்கு எதிராக செயல்பட்ட குடிமக்கள் அடக்கப்பட்டார்கள் வருவாங்க.
அப்படி கொண்டாடும் போது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல அன்னைக்கு இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில இருக்க பெரிய ஜாதி ஆகிய மறவரையும் கள்ளரையும் இந்த லிஸ்ட்டை கொண்டாடினாங்க. மறவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அன்னைக்கு இருந்த திருநெல்வேலி மாவட்டம், அன்னைக்கு மூணு மாவட்டம் இருக்கு, மூணு பிரிஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் இந்த மறவரையும் மதுரை மாவட்டம் இந்த மறவரையும் அதுல சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி மதுரை மாவட்டம் தான் கள்ளர் பூரா இதுல சேர்த்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்த சட்டத்தை உள்ள கொண்டாந்துட்டாங்க. இது பெரிய கடுமையான சட்டம். முதல்ல ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப மீறி போனா செட்டில்மெண்ட் ஒன்று உருவாக்கி குடும்பத்தோட அவங்க கொண்டு போயிடுறாங்க.
அகதிகள் முகாம் மாதிரி.
அகதிகள் முகாமே கொடுத்தாங்க. எங்கேயும் யாரோடையும் பேசக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, அங்கதான் இருக்கணும். ஏதாவது மீறி போனாங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. அந்த பேப்பரை காமிக்கணும். பேப்பர்ல நீங்க அந்த டயத்தை முடிஞ்சு நாங்கள் இருந்து பிடிச்சி பிடிச்சா உடனே போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சி போயிடுவாங்க. பிடிச்சி போனா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. திருப்பி மீண்டும் உங்க இடத்துக்கு வருவாங்கிற எண்ணமே இருக்க முடியாது, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இது பூராத்தையுமே இந்த மக்களை பூரா கூலிகளா கொண்டு போய் ரொம்ப கடுமையான வேலைகளை கொண்டு போய் பயன்படுத்தி உலகம் பூரா கொண்டு போயிட்டாங்க.
இப்ப இந்த DNT அப்படின்றது எப்ப டிஎன்சின்னு மாத்துனாங்க? யார் மாத்துனாங்க?
இந்த சட்டம் வந்து இப்படி கடுமையாக இருந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தேவரையாவோட கடும் முயற்சினால சுதந்திரத்துக்கு முன்னாடியே இந்த சட்டம் எழுதிட்டு போச்சு. இந்தியன் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி வந்தோடனே இந்த மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதனால இவரை பூராத்தையும் இவங்களுக்கு வேண்டிய வாழ்வாதாரம்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக ஐம்பத்தி ரெண்டுல இந்த நோட்டிஃபை ட்ரைப்ஸ், இந்த குறிக்கப்பட்ட ஜாதிகளை டி நோட்டிஃபை பண்ணி டி நோட்டிஃபிகேஷன் பேரை கொடுத்து பேரை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவரோட வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய அனைத்து சலுகையும் கொடுத்தாங்க. வீடு வீடு வாய்க்கால் வாய்க்காடு வா என்னென்ன வாழணுமோ எல்லாமே கொடுத்தாங்க. துரதிருஷ்டவசமா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலையில இப்போ இங்க இருந்த அந்த டிஎன்டி மக்கள்லாம் பூராமே நேதாஜியோட இருந்தனால பல சூழ்நிலை, அது ஒரு காரணம். இந்த சூழ்நிலையினால வந்து இதை முழுமையாக தமிழ்நாட்டில் இருக்க அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கு அன்னைக்கு டெல்லி அரசு கொடுத்த சலுகைகள் பூரா கிடைக்கலை. ஏற்கனவே பிரிட்டிஷ் ஆமா கட் பண்ணிருச்சு, அதுதான் மீனிங்.
நேதாஜியோடு ஒத்துழைத்ததால் நேரு அரசாங்கம் அதை கட் பண்ணிட்டுன்றீங்க.
அதை எதுவுமே ஏன் கொடுக்கல? இந்தியா பூரா உத்தரப்பிரதேசலையும் ஹரியானாலையும் பீகார்லையும் கொடுத்த இந்தியன் அரசு தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தெட்டு ஜாதி லிஸ்ட்ல சொல்லிட்டு ஒரு ஜாதி மட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் அதை கொடுக்கவே இல்லை. ஆக மொத்தத்துல வந்து
சரி, இப்ப அப்ப இருந்த சமுதாய தலைவர்கள்லாம் ஏன் இதை எதிர்த்து குரல் கொடுக்கல? அரசியல் தலைவர்கள் ஏன் குரல் கொடுக்கல?
கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்னசென்ட் என்ன கடுமையா வந்து பிரிட்டிஷ் வெள்ளக்காரனால ஒரு கஷ்டப்பட்டு போராடி விட்டா போதும் பொழப்புக்கு வழி இல்லாம கிராமத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம் போய்கிட்டு இதெல்லாம் போராடுறதுக்கு டைம் இல்லை. பெரிய ஆளா போறாங்க, அதுக்கு கண்டுக்கவே இல்லை. ஏன் இன்னைக்கு இந்த அர்ஜுன் மக்கள் வந்து சொசைட்டியால இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா எல்லாரும், இல்ல கஷ்டப்பட்டவங்களுக்கு டெல்லி அரசு வேணுங்கிற சிலையெல்லாம் கொடுத்துச்சுல, அது மாதிரி இவங்க கொடுத்தா தான் முடியும். இன்னைக்கு இருக்கு இந்த innocent, they are modern but innocent. அவங்க தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அதுதான் சொன்னா வெட்டிடலாம் சுத்திடுறேன் இன்னைக்கு வரைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா கிராமங்கள் வந்து இங்க இந்த ராமநாதபுரம் முதல் திருநெல்வேலி ஏரியாவுக்குள்ள போனீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா எஸ்பி வந்து நிற்பாரு. எஸ்பி ஏ நீ சொன்னா கேட்க மாட்டேன், எங்க ஏட்டா சொல்ல சொல்லியா அப்படின்னா, அப்ப ஏட்டா பெரிய ஆளா எஸ்பி காட்டுல அவனுடைய என்ன அவ்வளவுதான், அவனுடைய பழக்க வழக்கம் அவன் அவன் தான் எப்படி வாழ்ந்தான் எப்படி இருந்தான் அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் அதே ஆங்கில இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். நான் யார் தெரியுமா, நாங்க அந்த காலத்துல ராஜாவா வந்தோம், பூஜா வந்தோம் இப்படித்தான் சொல்றாங்க வெளியே. இன்னைக்கு நிலை என்ன அப்படிங்கிறத தான் மறந்துட்டேன்.
இப்ப சமீபத்துல தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துல வந்து நீங்க கலந்துட்டீங்க. தமிழ்நாட்டுல இருந்து போன ஒரே ஆள் நீங்க தான் நினைக்கிறேன்.
ஆமா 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 நான் தான் கலந்துட்டேன்.
அந்த இதுல என்ன சார் பேசுனீங்க?
அதுல வந்து இன்னைக்கு இருக்க சூழ்நிலை பூராத்தையும் தான் பேசுறாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்தியா பூரா நீங்க சலுகை கொடுத்தாலும் தமிழ்நாட்டுல வந்து எல்லா சாதிக்கும் இது கிடைக்கல. அதனால இன்னைக்கு டெல்லியிலிருந்து கொடுக்குற எந்த சலுகையுமே எங்களுக்கு நேரடியாக வரல. ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சிடி ஆக்டை எடுத்துட்டாலும் காங்கிரஸ் என்னன்னு பாருங்க, இதுக்கு இணையான இன்னொரு சட்டத்தை போட்டுச்சு. அதான் that is call H O A, habitual offenders act. அதாவது பழக்க வழக்க குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு சட்டம் எங்க மேல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்தியா இந்தியாவில காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல போட்ட சட்டம்.
சரி, இப்ப உங்க சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் அரசியல்வாதிகள் பெரிய அளவுல இருக்காங்க.
ம்
ஒரு அதிகாரம் தீர்மானிக்கக்கூடியவர்களா இருக்கும்போது இதை ஏன் நீக்கிறதுக்கு மறுக்கிறீங்க?
இதை பத்தி நீக்கிறது இந்தியாவே முடியலையே, இந்தியா பூராமே முடியல. ஐம்பத்தி ரெண்டுல வந்து ஒரு தடவை ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு தான் இந்தியா பூரா சட்டத்தை எடுக்க எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல எடுத்து மற்ற இடங்கள் எடுக்கல. எடுத்தோன்னு அன்னைக்கு வட இந்தியாவில சில இடங்கள்ல முக்கியமான ஆளுங்க பூராமே என்ன பண்ணாங்க, சுதந்திர தினம்னு கொண்டாடினாங்க. அமெரிக்கா பத்திரிகையில வந்துச்சு, இந்தியாவுக்கு இரண்டு சுதந்திர தினமா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறமே எல்லாம் முடிக்கிறாங்க, என்னடா அஞ்சு சுதந்திரம்? ஏன்னா அந்த சுதந்திரம் அடைஞ்சு அஞ்சு வருஷமா அந்த மக்கள் வந்து போலீஸ் சொல்லிட்டு கைது போயிட்டு இருந்தாங்க.
சுதந்திரம் அடைந்த பிறகு ம் ம்
சுதந்திரம் அடைஞ்சும் ஐம்பத்தி ரெண்டு ஆறு முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் அவன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கைது பண்ணணும், அந்த படுத்துக்கணும், பிடிச்சிட்டு இருக்கிறான். இன்னைக்கு நீங்க இந்த படம் நிறைய படங்கள் பாத்தீங்கல்ல, இது ஒரு படம் கூட இப்ப வந்து இவர் நடிச்ச படம், அந்த அதுல பாத்தீங்கன்னா புட்டப் கேஸ் அப்படின்னு சொல்லி இல்ல வேற என்ன கேள்வி, ஆஹ் வேற அங்கே போடு, பெரியமா போடு, இது நடந்துகிட்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும், இன்று வரை நடந்துகிட்டே இருக்கு.
இப்ப இது இதுக்கு என்ன ஐயா தீர்வுன்னு என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு தான் என்ன ஆகுச்சு, இந்த நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் முதல் தடவையா இதை கையில் எடுக்குது. இந்த இதை கையில் எடுத்து இதை பத்தி ஓப்பன் ஹவுஸ் டிஸ்கஷன் பண்ண பண்ணாங்க. இந்தியாவை இருபது பேர் கூப்பிட்டாங்க, தமிழர் ஒரு ஆள் போயிருந்தேன், அவங்களாம் எல்லாம் பேசி இதை பத்தி எல்லாம் பேசினாங்க. அவர் சொன்னாங்க இதை பத்தி எல்லாம். ஏன் நம்ம இந்த சட்டம் வந்து இந்த ஹெச்ஓஏ சட்டம் வந்து பழைய சிடி ஆக்டை காட்டிலும் கடுமையானது. அது வெள்ளக்காரங்கத்தை போட்ட சட்டம். வெள்ளக்காரங்கத்தை போட்ட சட்டம் இன்னைக்கு சுதந்திரத்திலையும் கஷ்டமா இருக்கு. எப்படி ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு அதை கேட்டீங்கன்னா அதோட மெயின் காரணமே சட்டம் வந்து ஐம்பத்தி ரெண்டுல போட்டாலும் ஐம்பத்தி ரெண்டுல போட்டாலும் ஐநா சபை ரெண்டாயிரத்தி ஏழுல ரேசியல் டிஸ்கிரிமினேஷன், மனிதனை பிரித்து பிரித்து பார்க்கறது பெரிய குற்றம் அப்படின்னு முதல்ல அந்த சட்டத்தை சொல்லி உங்களுக்கு ஐநா சபையை அதை கண்டிச்சிருக்கு. கண்டிச்சு இந்தியன் கவர்மெண்ட் வரைக்கும் எடுக்கிறதா ரெண்டாயிரத்தி ஏழு, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை நெருக்கி
இப்ப நீங்க சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் எந்த செய்திகளையும் வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
இதுவுமே எங்களை பத்தி கேர் பண்றது வந்து ஏன்னா நாங்க வந்து ரொம்ப மோசமா இருக்கோம். இதை காரணம் சூழ்நிலை என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல டிஎன்டினா என்னன்னு புரியாம இருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் லிஸ்ட் பிரகாரம் டிஎன்டிங்கிறது மூணு பிரிவை சேர்ந்தது.
சரி, இப்ப இந்த தேர்தல் நேரங்கள்ல பல்வேறு சமுதாயங்கள் கோரிக்கைகள் வைக்கிறாங்க, எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றினாதான் எங்களுடைய வாக்குகள் வழங்கப்படும்னு.
ஆஹ் ஆமா ஆமா,
அப்ப இந்த டிஎன்டியால பாதிக்கப்பட்ட அந்த சமூக மக்கள் வந்து நீங்க ஏன் இதை ஒரு கோரிக்கையா வைக்க மாட்டீங்க தேர்தல் நேரம்?
அந்த அளவுக்கு அவங்க இன்னும் சொன்னா இருக்காங்க தம்பி. அதை பத்தி அவங்களுக்கு உண்மை தெரியல, எப்படி பிழைக்கிறதுனே தெரியல. சுதந்திரம் வாங்கியாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. பாரதி என்ன பண்ண, மறவனுக்கும் விடுதலை, குறவனுக்கும் விடுதலை, குறவனுக்கும் விடுதலை, மறவனுக்கு விடுதலை. எங்க மறவனுக்கு விடுதலை வந்து, எங்க குறவனுக்கு விடுதலை வந்திருக்கு? இந்த நரிக்குறவும் குறவன் யாருன்னு புரியாம தான் இருக்கு.
ஆஹ் அந்த இது இல்ல, பழங்குடி தமிழர் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்குமான வித்தியாசம் இன்றைய அரசியல்வாதிகளுக்கும் தெரியவில்லை, அரசியல் கட்சிகளுக்கும் தெரியவில்லை, அரசிற்கும் தெரியவில்லை, மத்திய மாநில அரசுகளுக்கும் இந்த வித்தியாசம் தெரியல.
ஆ ஆ ஆமா ம் ம் ஆமா,
குறவர்கள் தங்களுடைய உரிமைக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்கன்னா அடுத்த நாள் சலுகைகள் நரிக்குறவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நரிக்குறவர்களுக்கு நாங்கள் இந்த சலுகைகளை வழங்கிட்டோம்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனா பாதிக்கப்பட்ட குறவர்களுக்கு அது போய் சேரல. இந்த பிரச்சனைகள் இதுவும் இந்த பிரச்சனைகளும் இருந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப இவர் முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த ஒரே சர்டிபிகேட் வழங்கப்படும்ன்றது ஒரு உண்மையான தீர்வாக இருக்குமா, இல்ல வந்து ஒரு கண்துடைப்பாக பாக்குறீங்களா?
வந்தாதான் நிச்சயம். அது வரைக்கும் இதை பத்தி எங்க மக்கள் யார் நம்பலாம். இன்னைக்கு பூரா அதை பத்தி டிஎன்டி பத்தி நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. யாரை பத்தி நம்புற மாதிரி இல்லை. இது ஒரு அரசியல் ஏட்டி பத்தி அர்த்தம். இப்ப சிம்பிளா பிராக்டிக்கலா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். டிஎன்சி ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறோம், டிஎன்டி ஒரு சர்டிஃபிகேட். அது ஒரு ஆள் வந்து ரெண்டு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருக்கு. டிஎன்சி சர்டிஃபிகேட் ஜாதி சான்றிதழ் ரெண்டா வாங்கி வச்சுக்கிறோம்.
அதாவது உங்களுடைய ஜாதி சான்றிதழ் இரண்டா வாங்கிட்டு இருக்கீங்க.
அது எத்தனை பேர் தெரியும், எவ்வளவு பேருக்கு காசு கொடுக்குறது? இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பிசிக்கு முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா மூன்றரை பர்சன்ட் வந்து முஸ்லீம் பிரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்து எம்பிசிக்கு இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதுல உள்ள வைக்கக்கூடிய வன்னியர் கட்ட வந்து போச்சு. ஆக பிசிக்கு முப்பது, எம்பிசிக்கு இருபது, எஸ்சிக்கு பதினெட்டு, டிஎன்டி அதுக்குள்ள அதுக்குள்ள அருந்ததி தனி இடம் ஒதுக்கீடு போயிருது.
அதுல அந்த அருந்ததியருக்கு தனி இடஒதுக்கீடு.
அப்படி தனித்தனியா உள்ள போய்கிட்டே இருக்கு. இப்படி சூழ்நிலை இருக்கும்போது எங்களை டிஎன்டின்னு சொல்றீங்கல்ல, எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருக்கா? பட் இந்தியா பூரா டிஎன்டி மக்களுக்கு இந்தியா பூரா இடஒதுக்கீடு இருக்கு. உதாரணமா மகாராஷ்டிரா எடுத்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட் இடஒதுக்கீடு. இப்ப நீங்க ஆந்திரால வந்து ஏழு பர்சன்ட், தெலுங்கானால ஏழு பர்சன்ட்.
இந்த கோரிக்கைகள் தொடர்பாக அரசியல்வாதிகளை சந்திச்சு ஏதாவது பேசியிருக்கீங்களா?
நிறைய பேசிட்டோம், நிறைய சொல்லிட்டோம், என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆளாளுக்கு அவங்க சௌகரியத்துக்கு பேசுறாங்க எல்லாமே. அது யாரும் இதை பத்தி ஒன்றும் சொல்ற மாதிரி யாருக்குமே தெரியல, அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நாங்களும் கத்திட்டு கத்திட்டு போய்கிட்டே இருக்கோம்.
இல்ல
இது காரணம் கேட்டீங்கன்னா, ஐம்பத்தொன்னு வந்து டிஎன்டின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு அன்னைக்கு எங்களுக்கு கேள்விக்கு என்ன பண்ணாங்க, முழுசா சலுகைகள் கிடைக்கிறதுனாலும் படிப்புக்கு சில சலுகை இருந்துச்சு, சில பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பெருமளக்கள் ஒரு ஜாதியை தவிர தவிர அவங்கள தவிர மற்ற யாருக்குமே எல்லா பள்ளிக்கூடத்துமே கவர்மெண்ட் எடுத்துருச்சு. இன்னைக்கு பெருமக்களுக்கு மட்டும்தான் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு பள்ளிக்கூடம் இருக்கு. அவங்களுக்கு சில சலுகைகள்லாம் நிறைய இருக்கு. படிப்புக்கு மட்டும்தான் இருக்கு. ஹையர் எஜுகேஷன் போகும்போது அதுவும் இல்லை.
சரி, இப்ப மனித உரிமைகள் ஆணையம் இதை பேசியிருப்பது ஒரு தீர்வை வழங்கும் நம்புறீங்களா?
நிச்சயமா நூத்துக்கு நூறு நம்புறோம். முதல் தடவையா மனிதன் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இப்படியே சொல்லிச்சு, நாங்க கண்டிக்கிறோம்னு நேரடியா தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிச்சு பிடிச்சு. ஏன் கேட்டீங்கன்னா, டிஎன்டிங்கிறது வந்து டிநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் அது ஒண்ணு, என்டி நொமோட்டிக் ட்ரைப்ஸ் ஒண்ணு, எஸ்என்டி செமி நொமோட்டிக் ட்ரைப்ஸ் ஒண்ணு. இந்த மூணு பிரிவா தான் பிரிச்சு வச்சிருக்காங்க. நோட்டிஃபை ட்ரைப்ஸ்ங்கிறது அதாவது என்டிங்கிறதா நோட்டிஃபை ட்ரைப்ஸ். நோட்டிஃபை ட்ரைப்ஸ்னா அவங்க நாடோடிகள். அந்த நாடோடி லிஸ்ட்ல தான் வந்தா நாய்க்கரர் வரணும். அவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க ஊரு தெரியாது. அந்த எல்லா சண்டை ஓட்டாங்க, சண்டை ஓட்டி ஜெயிச்சு ஜெயிச்சாங்க தோத்தா முடிஞ்சா நாடு போயிடுச்சு, நாடை தேடி போய்கிட்டே இருக்கான். அவன் நாடோடி, அவனுக்கு இடமே இல்லை. அப்ப அவன் இந்தியாவில இந்தியன் இல்லையா, அவன் இந்தியாவில பிறக்கலையா? அந்த நாடோடிகளை தேடி பார்லிமெண்ட்ல அவர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இது எங்க நாடு, நீங்க எங்கேயும் போகாதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அதுதான் நாடோடி. இந்த நாடோடி பத்தி லிஸ்ட் டெல்லி கவர்மெண்ட் வந்து ரெண்டு நியூஸ் சொல்லியிருக்கு, ரெண்டு கமிஷன் போட்டு சொல்லியிருக்கு. ஆனா அந்த கமிஷன்ல இன்னைக்கும் தமிழ்நாடு அரசு லிஸ்டே இல்ல.
டிஎன்டி லிஸ்ட் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கு, there is no empty list. இதை அன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கண்டிச்சு நேரடியா. ஆனா அதோட சேர்த்து ரெண்டு கமிஷன் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவிலேயே டிஎன்டி மக்களுக்கு நிறைய செய்யறது தமிழ்நாடு தான் சொன்னாங்க. நான் அதை கம்மி சொல்லியிருக்கேன், இல்ல இந்தியாவில தான் சீர்முறை அடையாள அழிப்பு பூரா இந்தியாவில் தமிழ்நாட்டுல தான் நடக்குது அப்படின்னு தலாவரியா எடுத்து கொடுத்துருக்கேன். நிச்சயமா வந்து இந்த நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
தமிழகம் ஒரு வினோதமான சம்பவங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள் இரண்டு சான்றிதழ்களை பெறக்கூடிய விஷயம் இங்கதான் நடக்குது. டிஎன்சின்னு ஒண்ணு, டிஎன்டின்னு ஒண்ணு. இந்த சான்றிதழ்களை தான் ஒரே சான்றிதழாக வழங்குவான்னு சமீபத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அந்த மக்களிடையே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் அது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா, நடைமுறைக்கு வருமா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்விக்குறியாக இருக்கிறது. சமீபத்தில் தமிழ் மனித உரிமை ஆணையம் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருப்பது இவர்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை கொண்டு வரும் என நம்புகிறோம். நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி சார், உங்களுடைய நேர்காணலுக்கு மிக்க நன்றி. மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த் சார்.
Thank you. வணக்கம் சார்.